எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகர். இது vaazhkkai vaazhvatharke சேனல். அனுபவங்கள் பகுதியில் இன்று ஒரு கதை கேட்போமா? தெடாவூரில் தான் நான் வந்து மூணாவது வரலும் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆறாவதுலேருந்து என்னை வந்து அமராவதி சைனிக் ஸ்கூலில் சேர்க்குறதா முடிவு பண்ணி அதுக்கு ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக என்னை வந்து ஈச்சம்பட்டிக்கு தாத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. பக்கத்தில் சீலியம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஹெட்மாஸ்டர் அவர் வந்து ஸ்பெஷலாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தார். ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் சாயந்தரமாக, அப்புறம் வார இறுதியில் எடுத்துகிட்டு இருந்தார். அதில் என்னை ஜாயின் பண்ணுறதுக்காக நான் ஈச்சம்பட்டிக்கு மூவ் ஆனேன். அந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணிவிட்டு ஈவினிங் பேரலாக அந்த சைனிக் ஸ்கூல் ட்ரைனிங்கும் எடுத்துகிட்டு இருந்தேன். சார் வந்து எங்கள் ஆயா குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கம். காட்டில் விளையிற எல்லா காய்கறிகள், தேங்காய் எல்லாம் கொண்டு போய் நான் கொடுத்துட்ருப்பேன். டீச்சர் சார் ரெண்டு பேருமே ரொம்ப மேலே பாசமாக இருப்பாங்க. அப்போ தான் மார்க்கெட்டில் வந்து டிவிஎஸ் ஃபிஃப்டி வந்து அறிமுகப்படுத்துனாங்க. அதை வந்து சார் உடனே வாங்கிட்டார். வாங்கிட்டு அதை ஒரு வாரம் அவர் வீட்டிலேயே நல்லா வச்சுருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு அப்புறமா தான் ஸ்கூலுக்கு கொண்டு வந்தார். அந்த வண்டியை வந்து நான் வந்து அவர் வீட்டிலேயே பார்த்துருக்குறேன். ஏன்னா டியூஷன் போகிறதுனால எனக்கு அது தெரியும். எங்கள் ஏரியாவில் ஹெட்மாஸ்டர் தான் முதல்ல டிவிஎஸ் ஃபிஃப்டி வாங்கினார் நினைக்கிறேன். நான் அதிகமாக புழக்கம் இல்லை, ஒன்று ரெண்டு ரோட்டில் போகிறத பார்த்துருக்கேன் நான். எனக்கு ஒரு சைக்கிளை தவிர்த்து ஒரு வண்டி அப்படின்னா என்ன அறிமுகம் அப்படின்னா, ஒரு கம்பவுண்டர் அங்கிள் வந்துட்டு எங்கள் தாத்தா வீட்டில் வந்துட்டு அவரோட சில்வர் ப்ளஸ் அப்படின்னு ஒரு வண்டி இருக்கும், நல்லா அது என்ன ஞாபகம் இருக்குது. அந்த வண்டியை நிப்பாட்டிட்டு போவார். அதில் நான் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அதை ஓட்டுற மாதிரி, கிக்கரில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். அதே மாமா இல்லாத தான் பண்ண முடியும். மாமா அடுத்தவங்க பல தொட்டா வரும்போது திட்ட ஆரம்பிச்சிருவார். பளபளன்னு பச்சை கலரில் அதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாம் கிட்ட போய் ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தோம். ஹெட்மாஸ்டர் வந்து யாரையும் தொடாதீங்க, ப தூரமாக இருந்து பாருங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப இது பண்ணிகிட்டு இருந்தார். என்கிட்ட பிரபு, இந்த வண்டியை பத்திரமா பார்த்துக்கோ, யாரையும் தொடாமல் பார்த்துக்கோ, மேலே உட்காந்துட போகிறாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட பொறுப்பு கொடுத்தோடனே எனக்கு அப்படியே பெரிய கிரீடம் வச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அன்றைக்கி முழுசும் அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி தான் பார்த்துட்டு இருந்தேன் நான். அப்பப்போ எங்கே கிளாஸ் நடந்தாலும் கேப்பில் போயிட்டு அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி பார்த்துட்டு வரது தான் என்னோடய வேலை. அதை வந்து சாயந்தரத்துக்குள்ளே என்ன பண்ணுன்னு மூணு தடவை பக்கத்தில் அதை சமையல் பண்ணுற ஆயாட்ட வந்து ஒரு துணியை வாங்கிட்டு வந்து, வெள்ளை துணி ஒன்று வாங்கிட்டு வந்து அதை மூணு தடவை தொடச்சி வச்சுருந்தேன் நான் பார்த்துக்கோங்களேன். கடைசி பீரியட் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தோம். என் கிளாஸ் மட்டும் வெளியே விளையாண்டுட்டு இருந்தோம். அப்போது ஹெட் மாஸ்டர் ரெண்டு சாருங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி எப்படி ஓட்டணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ நாங்களும் போய் பக்கத்தில் ஆர்வமாக போய் அஞ்சாறு பேர் பார்த்துட்டு இருந்தோம். அப்போது ஒரு சார் கிளம்பி போகவும் இன்னொரு சார் நின்றுட்டு இருந்தார். அவரை பற்றி சொல்லியே ஆகணும். அவர் நல்லா நாமம் போட்டிருப்பார். வேஷ்டியை கொஞ்சம் வித்தியாசமாக கட்டியிருப்பார். அவர் வந்து மெதுவாக ஹெட்மாஸ்டர்கிட்ட, சார் நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்டவுடனே, ம் தாராளமாக சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணார். அந்த சமயத்தில் தான் ஹெட்மாஸ்டர் கவனிக்கும் போது தூரத்தில் ரெண்டு பசங்க சண்டை போட்டுக்கிட்டு கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு இருந்தானுங்க. உடனே ரொம்ப டென்ஷன் ஆகி போயிட்டு, சார் ஒரு நிமிஷம் இருக்குன்னு சொல்லிட்டு நேராக இந்த பசங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக குச்சி எடுத்து கிளம்பிட்டார். ஹெட்மாஸ்டர் போனதும் மெதுவாக நான் அவர்கிட்ட, சார் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைப்பா சார் வந்துட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே சார், உங்களை மாதிரி சைக்கிள் ஓட்டுறது இந்த ஊர்லேயே ஆள் கிடையாது, இது சைக்கிள் மாதிரி தானே, இதுவும் ரொம்ப ஈஸி தான், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க சார், உங்களால் முடியும்னு சொல்லி நான் உசுப்பேற்றினோடனே சார் ரொம்ப குஷி ஆகிட்டார். அவரும் ஆர்வமாக அந்த பெடல் அழுத்தி இந்த கிளச்சை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டரை முறுக்கி என்னமோ ட்ரை பண்ணார், ஸ்டார்ட் ஆகலை. பட் ரெண்டு மூணு தடவைக்கு அப்புறம் ஒரு டைம் என்ன பண்ணாருன்னா, கரெக்டாக அந்த பெடல் ரிலீஸ் பண்ணி இந்த கிளச்சை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டரை முறுக்கி வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணோடனே அவர் ஆக்சிலேட்டர் வந்து ஃபுல்லாக முறுக்கிட்டார். அவருக்கு வந்து பிரேக் எப்படி பிடிக்கணும்னு தெரியல. பதட்டத்தில் அந்த வண்டியை பின்னால் அழுத்த அந்த டயர் தரையில் மோதி ஸ்டாண்ட் அப்படியே எடுத்துக்கிச்சு. வண்டி என்னாச்சுன்னா அப்படியே போக ஆரம்பிச்சிருச்சு. இவருக்கு ஒன்றுமே புரியல, கையும் விடலை, பிடிச்சிக்கிட்டே கூடவே ஓட ஆரம்பிச்சிட்டாரு. போகிற வேகத்தில் அவர் க போடுற கண்ணாடிலாம் கீழே வந்துருச்சு. அவர் வேஷ்டி வந்து காலில் தடுக்கி வேஷ்டியாக வந்துக்குச்சு. அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சுது அவர் உள்ளார கோமணம் கட்டிக்கிட்டு இருந்தார் விஷயம் எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது எங்களுக்கு எல்லாத்துக்கும். அவரோட வேஷ்டி கண்ணாடிலாம் பொறுக்கிட்டு பின்னாடி நாங்கள் வேகமாக ஓடுறோம். அந்த வண்டி ஸ்பீடாக போய் அங்கே எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு ஒரு பத்து பதினோரு மீட்டருக்கு அந்தாண்ட இருந்த செவுத்துல போய் மோதி கீழே விழுந்து கிடக்குது. சார் கிடக்கிறாரு, அவர் மேலே வண்டி கிடக்குது. அவர் வந்து அப்படியே ரொம்ப அப்செட் ஆகி போய் அப்படியே வெள்ள வெளுத்து போயிருக்கிறாரு. நாங்கள் வேகமாக ஓடி போய் நான் போய் அவர் மேலே வந்து அந்த வேஷ்டிலாம் அவர் மேலே போத்தி விட்றேன். நான் போத்தி விட்டதுக்கப்புறம் பக்கத்தில் அங்கே பசங்களை அடிச்சிட்டு இருந்தவர் சத்தம் கேட்டு ஹெச்எம் நேராக வர ஆரம்பிச்சிட்டாரு. வந்துட்டு அவர் கோவத்தில் அவர் விழுந்தது கூட இல்லை, சாரை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அறிவு இருக்கா, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சார். வண்டியை தான் போய் பார்க்க ஆரம்பிச்சார். அதுக்குள்ளே நம்ம ஃப்ரெண்டு சூரிய சுரேந்திரன் போயிட்டு தண்ணி கொண்டு வந்துருந்தான். அவர் சொம்பில் தண்ணி அவர் முகத்தில் கொஞ்சம் தெளிச்சு விட்டு அப்படியே ஆசுவாசப்படுத்தணும். அப்படியே பேய் அடித்த மாதிரி இருந்தார். வண்டிக்கு ஒன்றும் பெருசாக சேதாரம் கிடையாது. அந்த மக்கள் கொஞ்சம் நச்சுங்கி இருந்துச்சு. அப்புறமா முன்னாடி டூம் கொஞ்சம் நச்சுங்கி இருந்துச்சு. சார் வந்து இது என்ன பண்ண போகுது தெரிலன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக ஹெச்எம் புலம்பிகிட்டே போயிட்டார். அப்போ சார் நான் வரேன்னு சொன்னேன்ல சார், நீ ஏன் சார் அவசரப்பட்டீங்கன்னு கேட்கும்போது, இல்லை சார் பசங்க பசங்க சொன்னால் கேட்டுருவீங்களா, வெளியே சொல்லாதீங்க சார், ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். சார் அப்படி தலையை குனிஞ்சிட்டு இருந்தார். எங்களுக்கு ரொம்ப பரிதாபமாக போச்சு. இருந்தாலும் அவர் எப்போ பார்த்தாலும் அவர் மேலே அவர் வந்து அந்த Kovana Race தான் எனக்கு ஞாபகம் வந்துட்டு இருக்கும். அந்த சார் வந்து எங்களை பார்த்து தலையை குனிஞ்சிக்குவார். ஆனால் ஒரு விஷயத்தை அவர் கடைசி வரலும் ஃபாலோ பண்ணார். அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் இருக்க கடைசி நாள் வரலுமே அவர் வந்து சைக்கிள் மட்டும் தான் ஓட்டிகிட்டு இருந்தார். வேறு வண்டி அவர் ஓட்டினதே கிடையாது.